மகாலட்சுமி திருப்தியையும் மனச்சாந்தியையும் வழங்கும் கருணை மிக்க தேவியாவாள். வெறும் பொருள் செல்வங்களை மட்டும் விரும்பி அவளை வழிபடுபவர்கள் ஏமாற்றம்தான் அடைவார்கள். குபேர சம்பத்துக்கள் மட்டுமன்றி தனம், தானியம், சந்தானம், சௌபாக்கியம், தைரியம், வைராக்கியம், வெற்றி, மனச்சாந்தி அனைத்தையும் வழங்குபவள் மகாலட்சுமி. பொதுவாக மகாலட்சுமி என்று சொன்னதுமே அவள் உலகியல் செல்வங்களை மட்டும் அருளும் தேவி என்றுதான் அனைவரும் நினைக்கிறோம். காலம் காலமாக இதை நம்பியே மகாலட்சுமியை வழிபடுகிறோம். வசதி படைத்து வாழ்கின்ற செல்வந்தர்களை லக்ஷ்மி கடாட்சம் பெற்றவர்கள் என்று பாராட்டுகிறோம். அதனால்தான் மகாலட்சுமியை பூஜிக்கும் போது காசு, பணம், பொன் மற்றும் வெள்ளியை வைத்து வழிபடுகிறோம். அப்படி செய்தால் செல்வம் வளரும் என்று ஒரு நம்பிக்கை பலருக்கும் உள்ளது. இது சரிதானா? மகாலட்சுமிக்கு செல்வத்தை அள்ளித்தரும் சக்தி மட்டும்தான் உண்டா? இதை தெரிந்து கொள்ள மகாலட்சுமி அவதாரம் செய்த சம்பவத்தை இங்கே பார்க்கலாம். தேவி பாகவதம் தனது 9வது காண்டத்தில் மகாலட்சுமியின் தோற்றம் பற்றி விவரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆதிபராசக்தி தன்னிலிருந்து தன்னை போலவே சக்திகள் கொண்ட இரு தேவிகளை உருவாக்கினாள். அவரது இடபாகத்திலிருந்து தோன்றியவள் ரமாதேவி, வலபாகத்திலிருந்து தோன்றியவள் ராதா தேவி. ரமா என்றால் மிகவும் அழகானவள் என்று பொருள். ரமாதேவி ஆதிபராசக்தி மகாலட்சுமி என்று பெயரிட்டு அழைத்து அவளை மகாவிஷ்ணுவின் மனைவியாக ஒப்படைத்தார். மகாலட்சுமி அப்போது செல்வத்தின் நாயகியாக செயல்படுவாள் என்று தேவி பாகவதத்தில் குறிப்பிடப்படவில்லை. அவள் அன்பின் வடிவம் என்றும் விஷ்ணு பத்னி என்றும் விஷ்ணுவுக்கு சேவை செய்யும் தேவி என்றும் தான் தேவி பாகவதம் கூறுகிறது. மகாலட்சுமியின் தோற்றம் பற்றி ஸ்ரீமத் பாகவதத்தில் வேறு விதமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. துர்வாச மகரிஷியின் சாபத்தால் தேவேந்திரன் முதலான தேவர்கள் தங்கள் பதவிகளை இழந்தனர். தேவலோக செல்வங்கள் யாவும் மறைந்தன. தேவலோக ஐஸ்வர்யங்களுக்கு ஆதாரமான ஸ்வர்கலட்சுமியும் தேவலோகத்தை துறந்து மகாலட்சுமியுடன் ஐக்கியமானாள். பாதிக்கப்பட்ட தேவர்கள் அனைவரும் வைகுண்டம் சென்று காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவை குறித்து தவம் இயற்றினர். தங்கள் இளமை, ஆயுள், இழந்த அனைத்து செல்வங்கள் ஆகியவற்றை மீட்டு தந்து மீண்டும் தேவலோகம் உருவாக அருள் புரியுமாறு பிரார்த்தனை செய்தனர். காக்கும் கடவுளான விஷ்ணு மனமிறங்கி வரமளித்தார். நீங்கள் இழந்த செல்வங்களை பெற மகாலட்சுமி ஒரு அவதாரம் எடுப்பாள். அதற்கு வழிகோல நீங்கள் பாற்கடலை கடைய வேண்டும். அதிலே தோன்றும் அமிர்தம் உங்களுக்கு நிரந்தர இளமையையும் மரணமில்லா பெருவாழ்வையும் கொடுக்கும். பாற்கடலில் தோன்றும் மகாலட்சுமி நீங்கள் இழந்த சௌபாக்கியங்களையும் செல்வங்களையும் பெற அருள் புரிவாள் என்று மகாவிஷ்ணு தேவர்களுக்கு வாக்களித்து ஆசி கூறினார்.
பாற்கடலை கடைவது அத்தனை எளிதா? அதற்கும் மகாவிஷ்ணுவே வழி கூறினார். மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி என்னும் பாம்பை கயிறாக்கி தேவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் மறுபுறமும் கயிறை இழுத்து பாற்கடலை கடைந்ததால் மகாலட்சுமி தோன்றி அருள் பாலிப்பாள் என்று உறுதி கூறினார். பாற்கடலை கடையும் பணி தொடங்கியது. முதலில் ஆலகால விஷம் தோன்றியது. அனைவரும் என்ன செய்வதென்று புரியாமல் திகைத்து சிவபெருமானை வேண்ட சிவபெருமான் தோன்றி விஷத்தை அருந்தி தேவர்களையும் அசுரர்களையும் காப்பாற்றினார். பாற்கடலை கடையும் பணி மீண்டும் தொடர்ந்தது. பாற்கடலிலிருந்து அபூர்வமான பல வஸ்துக்களும் ஜந்துக்களும் தோன்றின. முடிவில் ஒளிமயமான ரூப லாவண்யத்துடன் தேவி மகாலட்சுமி தோன்றினாள். தேவியை கண்டதுமே அனைத்து தேவர்களும் அசுரர்களும் அவள் அழகை கண்டு மயங்கி அவளை அடைய விரும்பினார்கள். அப்போது மகாலட்சுமி, என்னை அடைய வேண்டும் என்று விரும்பும் எவரையும் நான் தேர்ந்தெடுக்கப் போவதில்லை. என் தோற்றத்தை கண்டு எந்த சலனமும் இல்லாமல் இருக்கும் ஒருவரையே நான் சரணடைவேன் என்று கூறினாள். அதன்படி எதனாலும் பாதிக்கப்படாமல் யோக நித்திரையில் இருந்த மகாவிஷ்ணுவின் பாதங்களை சரணடைந்தாள். பிரம்ம வைவர்த்த புராணத்தில் மகாலட்சுமியின் பெருமை விளக்கப்படுகிறது. அவளை பற்றி பிரம்மதேவனே தேவர்களுக்கு இப்படி கூறுகிறார். எந்தெந்த இடங்களில் தர்மம், நியாயம், நீதி, நேர்மை, நல்லொழுக்கம் ஆகியவை நிலைத்திருக்கிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். எனவே தேவர்கள் தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் நிலைநாட்டி வாழ உறுதி பூண்டால் மகாலட்சுமி தேவலோக செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் அளிப்பாள் என்பது பிரம்மதேவனின் வாக்கு. மகாலட்சுமி திருப்தியையும் மனச்சாந்தியையும் வழங்கும் கருணை மிக்க தேவியாவாள். வெறும் பொருள் செல்வங்களை மட்டும் விரும்பி அவளை வழிபடுபவர்கள் ஏமாற்றம்தான் அடைவார்கள் என்றும் பிரம்மதேவன் தேவர்களிடம் கூறினார். மகாலட்சுமியின் பெருமையை அறிந்த தேவர்கள் அவளை பக்தியோடு சரணடைந்தார்கள். அப்போது அவளிடமிருந்து வெளிப்பட்ட ஸ்வர்கலட்சுமி தேவலோகத்தை அடைந்தாள். தேவலோகம் மீண்டும் தெய்வீக செல்வங்களோடு ஒளி வீசியது. அவர்கள் அவள் துதிப்பாடி மகிழ்ந்தனர். திசைக்காவல் புரியும் அஷ்டதிக்பாலர்களில் ஒருவர் குபேரன். அவர் வடதிசை காவலன், சிறந்த சிவபக்தரும் கூட. தேவலோக செல்வங்கள் அனைத்தையும் பாதுகாத்து தகுதியானவர்களுக்கு சரியான தருணத்தில் அந்த செல்வங்களை வழங்கும் அதிகாரம் அவருக்கு தரப்பட்டது. மகாலட்சுமி கடாட்சம் பெற்றவர்களுக்கு நவநிதியையும் வழங்குகிறார் குபேரன். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் வழங்கும் செல்வங்கள் நவநிதியில் அடங்கும்.
மகாலட்சுமியின் அருள் பார்வை பெற்றவர்களுக்கு உலகியல் செல்வங்களோடு நிம்மதியும் சாந்தியும் கிடைக்க குபேரன் வழி செய்கிறார். பேராசையும் அதர்மமும் மிக்க மனிதர்கள் சிலருக்கும் உலகியல் செல்வங்கள் இருக்கலாம். அது அவர்கள் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலனாக இருக்கலாம். ஆனால் சத்தியமும் நேர்மையும் இல்லாதவர்கள் பெற்ற செல்வத்தால் அவர்களுக்கு நிம்மதி கிடைப்பதில்லை. மகாலட்சுமி என்பவள் உலகியல் செல்வத்தை மட்டும் தருபவள் அல்ல, மனித வாழ்க்கைக்கு தேவையான 8 வகை செல்வங்களையும் அளிப்பவள். அஷ்டலட்சுமியாக அருள் பாலிக்கும் மகாலட்சுமியின் பல்வேறு பரிமாணங்களையும் அவள் வழங்கும் செல்வங்களையும் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆதிலக்ஷ்மி. இவளுக்கு ரமணா என்ற பெயரும் உண்டு. மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தரக்கூடியவள் இவள். தானியலக்ஷ்மி. உயிர் வாழும் ஜந்துக்கள் அனைத்துக்கும் உணவு அவசியம். அந்த உணவை வழங்கும் பூமி தாய்தான் இவள். விவசாயத்தை வளப்படுத்தும் இவளே பசித்தவனுக்கு உணவு கிடைக்கச் செய்யும் கருணை தாயாகவும் திகழ்கிறாள். தனலக்ஷ்மி. உணவுக்கு அடுத்தபடியாக மனித வாழ்க்கைக்கு தேவையானது உடை, இருப்பிடம். இவற்றை அடைய வழி செய்வது தனம் எனப்படுகிறது. அந்த தனத்தை தந்தருள்பவள் இவள். சந்தான லக்ஷ்மி. நல்ல குடும்பமும் நல்ல குழந்தைகளும் ஒருவனது வாழ்க்கையை வளமாக்கும் செல்வங்கள். எத்தனை பொருள் செல்வம் இருந்தாலும் குழந்தை செல்வம் இல்லையே என்று ஏங்கி தவிப்பவர்கள் எத்தனையோ பேர் உண்டு. இந்த ஏக்கத்தை தீர்த்து குழந்தை செல்வத்தை அருள்பவள் சந்தான லக்ஷ்மி. கஜலக்ஷ்மி. லக்ஷ்மிக்கு க்ஷீராப்தி தனயே என்ற பெயரும் உண்டு. பாற்கடலில் தோன்றியவள் என்பது இதன் பொருள். பாற்கடலில் மகாலட்சுமி தோன்றிய போது 2 யானைகள் தோன்றி தங்கள் தும்பிக்கையில் தாங்கிய பொற்குடத்தால் தேவிக்கு பாலாபிஷேகம் செய்தன. இருபுறங்களிலும் யானைகள் நின்றதால் அவள் கஜலட்சுமி எனப்பட்டாள். இன்றும் ஆலயங்களில் கர்ப்பகிரக வாயிலிலும் வீடுகளின் வாசற்படி நிலையிலும் கஜலட்சுமி சிற்பம் வைக்கப்படுவதை காணலாம். மன தூய்மையையும் மன அமைதியையும் தருபவள் இவள். வித்யாலட்சுமி. அறிவாற்றல் இல்லை என்றால் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் பயனிருக்காது. அறிவாற்றல் வளர ஆதாரமாக விளங்குபவள் வித்யாலட்சுமி. உயரிய ஞானத்தை அடைய வழி செய்பவளும் இவளே. இவள் சரஸ்வதியின் அம்சம். விஜயலட்சுமி. கடுமையான முயற்சியும் உழைப்பும் நிச்சயமாக வெற்றி தரும். அந்த உழைப்புக்கு உரிய சக்தியை தந்து வெற்றியோடு வாழ அருள் புரிபவள் விஜயலட்சுமி. தைரியலட்சுமி. கல்வியும் செல்வமும் இருந்துவிட்டால் போதுமா? தர்ம நெறியில் நினைத்ததை செய்து முடிக்க மனோபலமும் உடல் பலமும் வைராக்கியமும் தைரியமும் அவசியமல்லவா? அதை தருகின்றவள் தைரியலட்சுமி அல்லது வீரலட்சுமி ஆவாள். அஷ்டலக்ஷ்மிகளில் யாருடைய அனுகிரகம் மிகவும் முக்கியமானது என்பதை விளக்க ஒரு கதை உண்டு. பணக்காரனான ஒருவனது வாழ்வில் திடீரென துன்பங்கள் சூழ ஆரம்பித்தன.
கிரகங்கள் பலமின்றி அவன் கெட்ட காலம் நடந்து கொண்டிருந்தது. பணம், வீடு, வாசல், குடும்பம் ஆகியவற்றை அவன் ஒவ்வொன்றாய் இழக்க நேரிட்டது. நொந்து போன அவன் தனது பிரம்மாண்டமான வீட்டின் வெளிவாசல் அருகே சிறிது நேரம் உட்கார்ந்தான். ஒவ்வொரு லக்ஷ்மியாக அவன் வீட்டை விட்டு வெளியேறிக் கொண்டிருந்தனர். தானியலக்ஷ்மி வெளியேறினாள். வீட்டில் சாப்பிட ஏதும் இல்லாமல் ஆயிற்று. அதன் பின் தனலக்ஷ்மி வெளியேறினாள். வீட்டில் உள்ள பணமும் பொன்னும் பொருளும் போயின. சந்தானலக்ஷ்மி வெளியேறினதும் அவன் மனைவி மக்கள் அவனை தனியே விட்டு சென்றனர். தொடர்ந்து கஜலட்சுமி, விஜயலட்சுமி, ஆதிலட்சுமி ஆகியோரும் வெளியேறினர். அவர்கள் தன்னை விட்டு போவதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தான் அந்த பணக்காரன். கடைசியாக தைரியலட்சுமி அவனை விட்டு கிளம்ப முற்பட்டாள். அவள் வெளியேறும்போது அவன் ஓடிச் சென்று அவள் பாதங்களில் விழுந்து, தாயே, தயவு செய்து நீங்கள் மட்டும் என்னை விட்டு போய்விடாதீர்கள் என்று கதறினான். அவனது வேண்டுகோளுக்கு இணங்க தைரியலட்சுமி வெளியேறாமல் மீண்டும் அவன் வீட்டுக்குள் சென்றாள். அதன் பின் வெளியே சென்ற மற்ற லக்ஷ்மிகளும் ஒவ்வொருவராக வீட்டுக்குள் வந்தனர். இழந்த செல்வங்கள் அனைத்தையும் மீண்டும் பெற்றான் அந்த பணக்காரன். தர்மத்தை கடைபிடித்து ஒழுக்கத்துடன் வாழ்பவர்கள் வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளும் அருள் புரிவார்கள். தன்யோஸ்மி.